Mysore malli Mysore மல்லியை பற்றி வந்து நிறைய பேருக்கு வந்து ரீசெண்டாக தெரிஞ்சிருக்கும். ப்ளஸ் வந்து ஃபேமஸாக போயிட்டே இருக்க ஒரு வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா Mysore malli தான். Mysore malli ஏன் இந்த பேர் வச்சதாகவும், ப்ளஸ் வந்து எதற்காக இந்த காரணம், அதுக்கப்புறம் எந்த மாவட்டத்தில் ரொம்ப அதிகமாக விளைச்சல் வருது அப்படின்றத நம்ம ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Mysore malli Mysore மல்லியை பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல மட்டும் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது இது பார்த்தீங்கன்னா Mysore malli plus வந்து கர்நாடகா மல்லி அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. நம்ம பக்கத்து ஸ்டேட் வந்து இருக்கு இல்லையா கர்நாடகா, அந்த இடத்துல தான் மாண்டியா மாவட்டம், அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டோட இடத்துல மாண்டியா மாவட்டம் ஸ்ரீரங்கப்பட்டினம், அந்த பிளேஸில் மட்டும்தான் Mysore malli ரொம்ப அதிகமாக அறுவடை பண்ணுறதாகவும் இந்த இடத்துல மட்டும்தான் ஃபேமஸாக வந்து போயிட்டு இருக்கிறனால இந்த பேர் வச்சு தான் ஒரு காரணம் வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எந்த டைமில் வந்து காலத்தில் வந்து யூஸ் பண்ணுவாங்க Mysore malli அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம். அக்டோபர் மாதம் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். கர்நாடகா மாநிலத்தில் தசரா வந்து பண்டிகை, தசரா பண்டிகையில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கிற வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக Mysore malli தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ்க்கு வந்து மல்லிக்கு வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்குவாங்க. ஏன்னா இதில் வந்து ரொம்ப அதிகமாக ஃப்ரேக்ரன்ஸ் வந்து இருக்கும். ஸ்மெல் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நிறைய வந்து எறும்புகள் வரும், அதுக்கப்புறம் வந்து பாம்புகள் கூட வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த பிளான்ட் வந்து பக்க கிளைகள் அதிகமாக வரும். நீங்கள் வந்து கட்டிங்ஸில் வந்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஐபிஏன்ற ஒரு ஃபெர்டிலைசர் தேவைப்படும். நீங்கள் அது பக்கத்தில் இருக்கிற பக்கத்து கிளைகளை வந்து பிரான்ச்சஸை வந்து கட் பண்ணி ஒரு வேர் வந்து இருந்தால் கூட போதுமானது. நீங்கள் கட் பண்ணி கவரில் வந்து வச்சு ரீபாட் பண்ணிங்கனாவே பிளான்ட்டு ஆட்டோமேட்டிக்காக ரெக்கவர் ஆகிடும். இந்த மாதிரி வந்து ஒரு ஃபெசிலிட்டி வந்து கண்டிப்பாக இந்த மல்லிக்கு வந்து இருக்குது. மல்லி வந்து அதிகமாக வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்க்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த Mysore malli வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து நிறைய வந்து கெமிக்கல் வந்து இருக்கிறனால Mysore மல்லியை யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் Mysore மல்லிக்கு வந்து ஒரு சில இடத்துல வந்து ஒரு பேர் வந்துச்சு. அதாவது ரொம்ப ஃபேமஸாக போனது வந்து யாருன்னு காரணம் பார்த்தீங்கன்னா Mysore malli Narasimha சுவாமி அவங்களால மட்டும்தான் இந்த Mysore malli ரொம்ப ஃபேமஸாக வந்து போனதாகவும் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து கொடு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்லேருந்து இதுக்கான புவிசார் வந்து குறியீடு வந்து கொடுத்ததாகவும் அதுக்கப்புறமா தான் இது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கேஜி பேக்கில் ஸ்டாக் இருக்குது. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நமக்கு நர்சரியில் வேணும்னா நம்மளோட நர்சரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.